எல்லாரும் ஒன்னா போறீங்களே எந்த சாமி கும்பிட்டு போறவங்க சாமி கும்பிட்ல எங்க மாண்மை பெருமாண்டி வீட்டு விசேஷத்துக்கு இருக்கோம் போயிட்டு இருக்கும்

நீ எங்க வந்தா அப்படியே துண்ண தெரியா பாக்கமா, குடநிலையா சூடா சாராயம் கொண்டு வந்திருக்க ஆரம்பிக்கலாமா பாட்டி கஷ்டப்படுறீங்க கொடுங்க நான் அள்ளி போடுறேன் வேண்டாமா நானே அள்ளி போடுறேன் பரவாயில்ல பாட்டி கொடுங்க பாட்டி இந்த போட்டோல இருக்குது ஏ மகنده அவர் உசுரோட இருக்காருன்னு சொன்னாங்க உசுல பட்டியில நல்ல குத்து கல்ல மாதிரி தான் இருக்கேன் அப்ப இந்த போட்டோ அது அவ செத்தப்ப எடுத்தது செத்தப்பவா ஒரு நாள் மாணிக்கம் வெளியூர் போயிருந்தேன் அன்னைக்கு பார்த்து இந்த பைய என்ன கூத்து பண்ணா தெரியுமா இதுக்கு அழுது கண்ணை முடிக்கும் அண்ட முடிப்பா கரவானிப்பைய மொன நான் கண்ணை மூடிக்கிட்டா எவ்வளவு என்ன பண்றான்னு எனக்கு எப்பரா தெரியும் உங்க அப்பா முடிச்சுக்கிட்டு செத்துட்டான் சொல்றா ஐயா, என்ன பத்த ராசா, சாரியா வாங்கனை காத்தக்குடு குடுக்காம் போய்டியே, ஏ, விலையங்களா, துக்கத்துல வரம்ல, ஐயோ, ஐயா, இந்த சம்பவத்தை கேலி இருந்து, என் இருதையுமே வெளித்தி போத்தேயா, இங்களி விடுவிடுக்குன்ன, அப்பதா, அக்கே, பாரம்டு, நான் என்னத்தை சொல்லுவேன் முடிச்சுக்கிட்டே சின்னத்தால பாக்குற மாதிரி இருக்கேன் சின்னவனப்பா களவா குண்டடிச்சுட்டு போயிட்டா நீ தைரியமா இருப்பா நான் பாத்துக்கிறேன் கரெக்டு பண்ணி மோதல் தஷ்டு போயிட்டடா

கொடுத்து பே பொ என்னப்படியா கதைக்கு நிறைய பேர் கடன் பைசல் படுத்த கதமுடுற எல்லாரும் வரிசை ஏதோ வீட்டுல வந்து கேக்கு எல்லாரும் பேசாம உட்காந்துக்கிறோம் எல்லாருக்கும் பைசல் பண்ணும்போது நாங்க வாங்கி போறோம் ஏண்டா எங்க அப்பா இம்பிட்டு பத்தி மக்களை வந்தாரு ஏ சின்ன புள்ள நாங்க அம்பிட்டு போற சும்மா வணிகா ஏ சொல்ல ஆமா பணத்தை கொடுக்காம பணத்தை ஏன் குண்டுமணி அத்தவ ஏவ என் மோதரத்தை அடிச்சுட்டு போனவன் எனக்கு நல்லா தெரியும் மறுவாதியா கொடுத்துருங்க இல்ல வீடு பூந்து ஆமா. என் பிள்ளையும் கூட சும்மா சொல்ல கூடாது நல்லா தான் அழுதுச்சிங்க ஆத்தால மகன் செத்து குத்துக்கல்லாட்ட சாத்தி வச்சிருக்கு மாடு கொலைய தீங்குற கணக்கா மடக்கு மடக்கு நிமிட ஏ கே வாங்களே வாங்கலடி